Hi friends, welcome back to our channel.
Welcome back to our channel. Friends, இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்? எங்களோட தீபாவளி செலிப்ரேஷன். என்னெல்லாம் ஸ்வீட்ஸு இன்னும் எல்லா செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். ஆனால் என்னெல்லாம் ஸ்வீட்ஸு பக்கோடா எனக்கு என்னாலேயே எண்ண முடியாது.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இந்த வீடியோ ஃபுல்லாக எங்கள் பட்டாசு வெடிக்கிறது, ஸ்வீட் சாப்பிட்றது, சாமிக்கு பூஜை பண்ணுறது, நிறைய விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் வா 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 எல்லாமே உங்களுக்கு காமிச்சு தரோம். அது மட்டும் இல்லாமல் ஒன்னே ஒரு போனஸ் சீன் கடைசியில் வைக்கவோ அடி பார்த்துருங்க. ஏ ஹோ, let's go friends. இன்னைக்கு நாங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து முறுக்கு டாக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா? நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற முறுக்கு முறுக்கு. ஒரு முறுக்கு வெளியில எடுக்கிறாங்க, ஆயிடுச்சான்னு பார்க்குறாங்க, அந்த இடத்துல வச்சுட்டாங்க. ரெண்டாவது முறுக்கு எடுக்கிறாங்க. இந்த இந்த இடத்துல தாத்தா வந்து முறுக்கு ஒட்டிட்டு இருக்காங்க. ஆ, முறுக்கு சுட்டிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு முறுக்கு உள்ள போடுறா. அங்கே இன்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எத்தனையோ முறுக்கு ரெடியாக இருக்கும். இந்த இடத்துல இன்னொரு வாட்டியும் ஓ இது பாருங்க, முறுக்கு சுத்திட்டு இருக்காங்க எங்க தாத்தா. காலி, மாவு காலி, இதான் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, நாங்கள் தீபாவளி பலங்காரங்கள் செய்கிறோம். அன்னைக்கு முறுக்கு செஞ்சோம், இன்னைக்கு பக்கோடை. எனக்கு பக்கோடை ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்வோம், அதையும் காமிச்சு கொடுக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சூடாகவும் இருக்கு. என் அண்ணன்கிட்டயும் கொடுத்துட்டு நான் அண்ணாவோட எக்ஸ்பீரியன்ஸையும் காமிச்சு கொடுக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நானும் இப்போ டேஸ்ட் பண்ண போறேன். ம், சூப்பரா இருக்கு.
இன்னும் தீபாவளிக்கு நிறைய ஸ்வீட் வந்து நிறைய செய்வோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் மாவு நிறைய இருக்கு, இன்னும் நிறைய செய்வோம். பாருங்க எவ்வளோ மாவு இருக்குன்னு நீங்களே பாருங்க. இருங்க, இதை மட்டும் எடுத்துட்டோம். இதோ இதுக்குள்ள இதுக்குள்ள வச்சுட்டு இதோ இப்படி இப்படி சுத்தினா இது மாதிரி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்க, இதுக்குள்ள மாவு நினைச்சாச்சு. இனி இதை சுத்தணும். ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் பண்ணியாச்சு. இன்னும் சுத்தினா வரும் பாருங்க. பாருங்க வருது. என்னால் அதை பண்ண முடியாது, அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி அடுத்த ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்யும் போது உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். அது வரைக்கும் பாய். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து தீபாவளிக்காக ஸ்வீட் ரெடியாக ஆரம்பிச்சுட்டோம். அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து இது என்னது, சுகர் சிரப். பாருங்க, பார்த்தீங்களா? இது சுகர். இதுக்கு இது இதை வச்சு நாங்கள் பாதுஷாவும் குலாப் ஜாமுனும் உண்டாக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், பாதுஷாக்கு மாவும் ரெடி ஆயிடுச்சு. இது குலாப் ஜாமுனுக்கும் மாவு ரெடி ஆயிரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, குலாப் ஜாமுனுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை அமட்டி அமட்டி நாங்கள் குலாப் ஜாமுன் மாவு செஞ்சிருக்கோம். இனி இதை உருட்ட போறோம்.
இங்கே பார்த்தீங்களா, குலாப் குலாப் ஜாமுன்லாம் உருட்டி வச்சாச்சு. நீ ஃப்ரை பண்ணுற பாக்கி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, ஜாமுன் ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கு. இப்பவே எச்சி விடுதே.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, பாதுஷா ரெடி இல்லையா பண்ணியாச்சு. இனி இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணால் சூப்பரான பாதுஷா ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, சூப்பரான பாதுஷா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, பாதுஷாலாம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ சிரப் சாரி சிரப்பில் குளிக்க போகுது. இவ்வளோ நேரம் ஆயில குளிச்சிச்சு, இனி நெக்ஸ்ட்டு சிரப்பில் குளிக்க போகுது. பார்த்தீங்களா, நெக்ஸ்ட்டு எப்படி எடுத்து போட போகிறாங்க, which is right right here syrup சிரப்புக்குள்ளே போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அவங்க நல்லா குளிக்கட்டும், இந்த சிரப்பையும் குடிக்கட்டும். இந்த நெக்ஸ்ட்டு அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இவங்கள சாப்பிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, யம்மி குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாதுஷா எல்லாம் சுகர் சிரப்பை உறிஞ்சு குடிச்சுக்கிட்டு இருக்காங்க சுகமா. அவங்க குடிச்சு முடிச்ச உடனே நம்மளும் அவங்க சாப்பிடுறோம். டே, அதுக்குள்ள ஸ்விம்மிங் பண்ணாதீங்க, அது ஸ்விம்மிங் பூல் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காலையில எழுந்திரிச்சு குளிச்சு ஃப்ரெஷ்ஷாகி தீபாவளியில கொண்டாட போகிறோம். ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க எங்களுக்கு ட்ரெஸ்ஸு கிஃப்டாக கொடுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கிட்ட நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி ஸ்வீட் சாப்பிடுவோம், இதுக்கு பின்னாடி பூஜை பண்ணுவோம், கிராக்கர்ஸ் வெடிப்போம், பின்ன நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாமா. Cut cut cut.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்.
தெரியுது, நீ மூடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இன்னைக்கு தீபாவளி பண்றதுக்கு கொண்டாடுறதுக்கு நாங்க நிறைய ஸ்வீட்ஸ், வடை, பின்ன நம்ம குலாப் ஜாமுன், பின்ன
பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்வீட்ஸ் இருக்குன்ட்டு. அதில் different types of Mysore paks எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த லாஸ்ட்ல
சிலது சிலது எங்க வீட்டுல உண்டாக்கினது, சிலது கடையில இருந்து வாங்கினது.
அங்கே லாஸ்ட்ல ஒரு மைசூர் பாக் தெரியுதா? நான் ஹை பாயிண்ட் பண்ணியிருக்கேன்ல, அந்த மைசூர் பாக் தான் எனக்கு இருக்கலே பிடிச்சிருக்கு. நம்ம வீட்டில் உண்டாக்கின முறுக்கு, பக்கவாடை, இது வந்து பாதுஷா, என்னமோ ஒன்று அப்படின்னா எனக்கு எங்கள் பேர் மறந்து போச்சு.
பாதுஷா
அது அது எப்படின்னா வடை, குலாப் ஜாமுன் நிறைய இருக்குது. இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண போகிறோம்.
முறுக்கு கொஞ்சம் சாமிக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எங்களுக்கு சிக்கன் ரொம்ப ஃபன்னா தான் இருக்க போகுது. பின்ன நாங்க நைட்டு ரெண்டு அமுட்டு வெடிக்க போறோம்.
எனக்கு அப்படி பிடிக்காது, எனக்கு அப்படி.
நீங்களும் இதே மாதிரி செலிப்ரேட் பண்ணுங்க. Once again happy Diwali. Happy Diwali அண்ணா.
Happy Diwali puppy. பண்ணிக்கலாம். நாங்கள் பட்டாசுலாம் ரெடி பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட்டு இந்த ஸ்பாட் வைக்கலாமா என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் சங்கு சக்கரம் வைக்கலாம். அங்கே எல்லா சாதமும் இங்கெல்லாம் இருக்கு.
இந்த நைட்டு வெயிட் பண்ண போறோம். அடுத்த நாள் எந்திரிக்கும் போது தீபாவளி ஃபுல்லா ஸ்வீட்ஸ் தான். பல்ல சொட்டையாகிற அளவுக்கு நாங்க ஸ்வீட்ஸ் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் நிறைய எக்ஸசைஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாம ரெண்டு அமுட்டு இருக்கு நாங்க வெடிக்க போறது. ரொம்ப ஜாலியா இருக்க போகுது.
அமுட்டு அமுட்டு.
வாவ்!
ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. கால்ல இப்ப புடைச்சிருக்கும்.
பாரு ராஜா.
Yeah, take that, take that.
விடு.
உங்க கையை கடிச்சு
ஒரு கொஞ்சம் இது ஆ.
சூப்பர் வருது.
அதுக்காக மூச்சு முடியுது.
Woo! I am shooting the gun. I am now shooting it. முன்னாடி வராதேன்னு சொல்லிட்டு அது எதுக்கு சாதனை முடியாது. அவங்க பரவாயில்ல, ஒரு ஆள் முக்கியத்துக்கு அடிச்சாங்க.
E B B D. அனமுச்சமுல்லா என்ன என்னெல்லாமோ crazy letters. T W A U. என் மூஞ்சிக்கு மேல இருக்காத. Hi guys, so A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y and Z. போடு. சொன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க. கை நல்லா எரியுதா வலிக்குதா என்ன பண்ணுது சொல்லு.
ஒன்றும் பண்ண.
Bro. You're cooked. You're cooked. Nonsense noise. I hate it. Stop that nonsense. Instant nonsense. Instant. In my other hand.
Friends, இதோட இந்த வீடியோ முடிவுக்கு வருது. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் தீபாவளி Celebrate பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் thank you for வாட்சிங் this video. இந்த கடைசியில் இனிமே போனஸ் சீன் வரதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணறதுக்கும் தேங்க்யூடா. ஓகே, நெக்ஸ்ட்டு போனஸ் சீனை பார்க்கலாமா? வாங்க.
Bonus. Bonus scene எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க friends.
Friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்லேயும் ஆன் வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோஸ்க்குள்ள நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். So hey friends, bye from Appu and Puppy channel.
Okay friends, bye from Appu and Puppy.
Bye friends.
Bye.